ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழிகள். ஸோ இது வந்து 6thலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய பழமொழிகள் இதிலெல்லாம் இருக்கும். எக்ஸசைஸும் சேர்த்து இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த இதில் பார்க்கலாம். ஸோ பழமொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருங்க சொல்லி விளங்க வைத்தல் அப்படிங்கிறது. ஸோ சுருக்கமாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே புரியும். ஸோ இவங்களுக்கு தான் புரியணும், இவங்களுக்கு தான் புரியக்கூடாது அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லாருக்குமே அதை சொன்னாலே அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்ற மாதிரி புரிகிற மாதிரி இருக்கிறது தான் பழமொழின்னு சொல்கிறோம். ஸோ பழமொழியை பார்த்தீங்க அப்படின்னா சொலவடைகள் அப்படின்னும் சொல்லுவாங்க, முதுச்சொல் அப்படின்னும் சொல்லுவாங்க, அதே மாதிரி பொன்மொழி அப்படின்னு சொல்லுவோம். பொன்மொழி அப்படிங்கிறது பெரிய பெரிய சான்றோர்கள்லாம் யாராவது கூறியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து பொன்மொழிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பழமொழி அப்படிங்கிறது சொலவடை, முதுசொல் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு சமுதாயத்தில் நீண்ட காலமாக புழக்கத்தில் இருந்து வரும் அனுபவ குறிப்புகளை பழமொழி என்பர் அப்படின்றது இதோட டெஃபனிஷன். பழமொழிகளை கொண்டு பழமொழி 400 எனும் நீதி நூல் படைக்கப்பட்டுள்ளது. ஸோ பழமொழியை முதுசொல் அப்படின்னு கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். ஸோ பழமொழி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செயலுக்கு விளக்கம் தரணும், அனுபவத்தோடு சேர்ந்து அறிவுரையும் தரணும், அந்த மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பொருள் வந்து சொல்லப்படாமல் நாளடைவில் வேறு மாதிரியான பொருள் வந்து சொல்லப்படுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து அப்படின்றது புகைவிட்டு ஆத்து அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. புகை இல்லை, மனம் புண்பட்டு இருக்கும்போது நமக்கு பிடிச்ச வேறு செயலில் மனதை வந்து புகை விட்டு ஆற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் சரி. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நாளடைவில் மருவி வேறு வேறு பொருள்களில் இந்த பழமொழிகள் வந்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புக்கில் இருக்கக்கூடிய பழமொழிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சுத்தம் சோறு போடும் அப்படின்னா சுத்தம் அப்படிங்கிறது நோயற்ற வாழ்வை தரும். ஸோ உடல் நலன்தான் வந்து உழைப்புக்கு அடிப்படை. அந்த உழைத்து தேடிய பொருளால் பார்த்திங்க அப்படின்னா உணவு, உடை, உறைவிடம் இதெல்லாம் வந்து நம்ம பெறுறோம். ஸோ இதனால் இந்த எல்லாத்துக்குமே அடிப்படையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தம் அப்படிங்கிறது தான். ஸோ சுத்தம் சோறு போடும் அப்படின்னா நோயற்ற வாழ்வு, சுகாதாரத்தை தரக்கூடியது. அடுத்ததாக கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஸோ நம்ம கற்றுக்கொண்டது, கற்றது அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் படித்தது அப்படின்றது, கற்றது அப்படிங்கிறது கைமண் அளவுக்கு தான். உங்கள் உள்ளங்கையில் மண் இருந்தால் எவ்வளோ அவ்வளோதான். கல்லாதது பார்த்தோம் அப்படின்னா உலக அளவில் இருக்குது, அதையும் வந்து நம்ம படித்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். ஸோ ஒரு பயிர் வந்து விளையுமா விளையாதா அப்படின்னா அது முளை விட்டது அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இளம் வயதில் நம்மளுடைய குணநலன்களை வச்சு நம்ம எதிர்காலத்தை வந்து ஈஸியாக சொல்லிட முடியும். அந்த மாதிரி தான் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்ற பழமொழியை வந்து பயன்படுத்துகிறாங்க.
பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி பொருள் வந்து பாம்பு, அதனால் எல்லாரும் பயந்துப்பாங்க அப்படின்றது வந்து இருக்கும். பட் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு படைகளுக்கு இடையில் போர் நடக்குது அப்படின்னா நிறைய அஸ்திரங்கள் வந்து மாற்றி மாற்றி விட்டுப்பாங்க. ஸோ அந்த டைமில் நாகாஸ்திரம் பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலே பெரிய அஸ்திரம் அதுதான். ஸோ யாரை வேணாலும் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. ஸோ அந்த பாம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய நாகாஸ்திரத்தை பார்த்தா எந்த படையினாலும் படையில் உள்ள வீரர்களும் வந்து அஞ்சுவாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான மீனிங். அடுத்ததாக கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. ஆணம் அப்படின்றது வந்து குழம்பு. ஸோ ஒரு கோழியை கேட்டுட்டா குழம்பு வைப்பாங்க அப்படின்ற மாதிரியான பொருள். கூடா நட்பு கேடாய் முடியும், இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கெட்டவங்களோட வஞ்சகர்களோட சகவாசம் வந்து நமக்கு எப்போவுமே வந்து என்ன பண்ணும், துன்பத்தை தான் தரும் அப்படிங்கிறது. அடுத்ததாக அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா? நாழி அப்படின்றது பார்த்திங்கன்னா தானியங்களை அளக்கக்கூடிய படி அது. அகவிலை அப்படின்னு பார்த்திங்கன்னா தானியங்களோட விலை. ஸோ தானியங்களோட விலை வந்து அந்த அளக்கிற படிக்கு வந்து தெரியாது. ஸோ அதுதான் அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ சுவர் இருந்தால்தான் வரைய முடியும். அந்த மாதிரி நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஆதாரம் இருக்கணும், இருந்தால் தான் வந்து செய்ய முடியும் அப்படின்றது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் வந்து நலமாக இருந்தால் தான் உழைக்க முடியும் அப்படிங்கிறது. அடுத்ததாக திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? ஆல்ரெடி அது திறந்து தான் இருக்குது, அதுக்கு எதுக்கு சாவி வேணும் அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? புடிவாதத்தை பற்றி பேசக்கூடியது. ஸோ புண்ணு இருக்குது அப்படின்னா அதை வந்து மருந்து போட்டு ஆற்றிக்கொள்ளலாம். ஸோ புடிவாதத்துக்குன்னு மருந்து எதுவும் இருக்கா அப்படின்றத சொல்கிறது. அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். ஸோ அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்னா நமக்கு தவற விடும் வாய்ப்புகள் வந்து திரும்ப கிடைக்காது. ஸோ கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது அப்படிங்கிறது. அடுத்ததாக விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை. ஸோ விளைச்சல் நல்லா பயிர் விளைஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கனாலே என்ன பண்ணும், ஆடு ஒன்று உள்ளே போயிடுச்சு அப்படின்னாலே பயிரெல்லாம் வீணாக போயிடும். அந்த மாதிரி. ஸோ அதை வந்து போராடி தான் நம்ம அந்த விளைச்சலை வந்து காப்பாற்றணும். அதை சொல்லக்கூடியது தான் விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை அப்படிங்கிறது. எறும்பு ஊற கல்லும் தேயும். ஸோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறோம் அப்படின்னா தொடர்ச்சியாக பண்ணணும், தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ பண்ணும்போது நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். எறும்பு ஊற கல்லும் தேயும். உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ளே விலை போகும். உழைப்பை பற்றி சொல்லக்கூடியது.
உழைச்சாதான் அங்கே வந்து ஊருக்குள்ளே விலை போகும். வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். ஸோ ஆட தெரியாதவள் மேடை கோணல் என்றாலாம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரே மீனிங் தான். ஸோ இயலாமை, நம்மளால் முடியாததை நம்ம வந்து மற்றவங்க மேலே குறை சொல்கிறது. ஸோ அதை நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கணும். ஸோ நம்மளுடைய இயலாமையை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறது. அடுத்ததாக அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது அப்படின்றது. ஸோ அடைமழை அப்படின்றது இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, மழை விட்டுருச்சு அப்படின்னு வெளியில் போகிறோம். பலமாக காற்றடிக்கும் போது மரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம மேலே கொட்டும். ஸோ மழை விட்டுருச்சு, ஆனால் மரத்துலேயோ செடியிலையோ இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து நம்மளை நனைச்சிரும். ஸோ அதை தான் அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது அப்படிங்கிறது. நினச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம் அப்படின்னா அது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஸோ ஒன்று நினைக்கும் ஒன்று பண்ணும், அதை சொல்லக்கூடியது நினச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம் அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக குடல் கூழுக்கு அழுவுதாம் கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படின்றது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைக்கு வந்து சொன்னது தான் இது. குடும்ப கஷ்டம், பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணும், ஸ்கூல் ஃபீஸ், இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்க வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. ஸோ அதாவது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. குடல் கூழுக்கு அழுவுதாம் கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படிங்கிறது. அடுத்ததாக சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படின்றது. ஸோ கனவுல வந்து நம்ம கனவு கண்டதுனால அதை வந்து எடுத்து சமைக்க முடியாது. ஸோ எப்போவுமே வந்து கனவுலேயே இருக்காமல் அதை வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அதுக்கான முயற்சியை வந்து பண்ணணுமேக்காண்டி வெறும் கனவோடையே விட்டுறக்கூடாது அப்படின்றது தான். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? ஸோ நாக்கலாம் பூச்சி அப்படிங்கிறது புழு வகை தான். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா புழு மாதிரி இருக்கிறதுனால, பாம்பு மாதிரி இருக்கிறதுனால பாம்பாயிட முடியாது. ஸோ நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா அப்படின்றது. 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஸோ எவ்வளோ அரிசி இருந்தாலும் சரி, ஒரு அந்து பூச்சி இருந்தது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா அந்து பூச்சியும் வந்து கூட்டிகிட்டு வந்துடும். அந்த மாதிரி ஸோ ஒரு அந்து பூச்சி போதும், 1000 கலம் நெல்லையும் வந்து வீணாக்கிறதுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அந்த மாதிரி தான். மழையின்றேல் மாநிலத்தாருக்கு வளம் இல்லை. ஸோ மாறி அல்லது காரியம் இல்லை அப்படிங்கிற பழமொழி தான் இது. ஸோ மழை இல்லாமல் எந்த காரியமுமே நடக்காது அப்படின்றத சொல்கிறது. ஆள் கூடினா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். ஸோ ஆள் கூடுறதுனால மட்டும் பாம்பு செத்துறாது, அதை அடிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும். ஸோ வீரமுடையவங்க இருக்கணும், அப்படி அடித்தா தான் சாகும். ஸோ கூட்டம் கூடுறதுனால மட்டும் பாம்பு செத்துடாது அப்படிங்கிறது தான். அடுத்ததாக காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். ஸோ எவ்வளோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதோட வலி அவனுக்கு தான் தெரியும். அதை சொல்கிற மாதிரி தான் காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். இருப்பவனுக்கு புலி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். ஸோ இருப்பவனுக்கு புலி ஏப்பம் அப்படின்னா கண்டதையும் சாப்பிட்டு ஸோ ஏப்பம் வராமல் அதுக்காக என்னென்னவோ மருந்துகள் எடுக்கிறது ஒன்று. இல்லாதவனுக்கு பசி ஏப்பம், சாப்பாடு இல்லாததுனால வரக்கூடிய ஏப்பம் பசி ஏப்பம். இருப்பவனுக்கு புலி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம், ரெண்டு பேருக்குமே இருக்குது. 4 வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம்.
ஸோ 4 வீட்லேயும் வந்து அது சாப்பிட்றதுக்கானது கிடைக்கும். ஆனால் எந்த இடத்துக்கு போகிறது அப்படின்றது தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரே டைமில் நிறைய வேலைகளை வந்து செய்கிறத சொல்கிறது தான் இந்த அவப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க. வீணாக பொழுது போக்குறதுலேயும் தவ பொழுது நல்லது அப்படின்றது. பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? ஸோ பதறு அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா நெல்லோட தோல், அந்த உமியை வந்து சொல்லுவோம். ஸோ எவ்வளோ குத்துனாலும் அந்த பதரை போட்டு குத்திட்டே இருந்தோம் அப்படின்னா அது அரிசி ஆகிடாது. ஸோ நடவாத ஒரு காரியத்தை வந்து நம்ம எப்படி என்ன பண்ணி செஞ்சாலுமே அது நடக்காது அப்படிங்கிறது தான். அதிர அடித்தா உதிர விளையும் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது. குத்து கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா? ஸோ என்ன நடந்தாலும் அலட்டிக்காமல் இருக்கிறவங்க. ஸோ அதிகமான கவலை வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, சந்தோஷம் வந்தாலும் அந்த உணர்ச்சிகளை காட்ட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்கள தான் குத்துக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா? அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்ருக்கோம், நான் அந்த விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு அதை வந்து சொல்லக்கூடியது. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம், தானாகவே வந்து நடந்துச்சு, நம்ம விருப்பப்பட்ட விஷயம் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி. கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி. அடுத்ததான் அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. ஸோ இதுதான், இது விட்டுட்டு வேறு எதுக்கும் போனாலும் நமக்கு வழி இல்லை, விதி இல்லை அப்படின்ற மாதிரி. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல், அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. கெட்டது செய்யறவனோடு இருக்கிறத விட கெட்டது செய்ய தூண்டுறவனோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். ஸோ பயம் எங்கே போகிறது எப்படி போகிறதுனே தெரியாது. அதுதான் வந்து அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான் அப்படின்றது. ஸோ எது வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் போகிறது. புலி பசித்தாலும் புல்லை உண்ணாது. ஸோ எவ்வளோ நாளைக்கு வந்து இறை கிடைக்கல அப்படின்னா கூட அது வந்து புல்லை போய் சாப்பிடாது. அந்த மாதிரி அறிஞர்களுக்கு வந்து எவ்வளவு வறுமை வந்து அவங்கள வாட்டினாலும் அவங்க தான் முன்னே இருந்த நிலையிலேருந்து அவங்க மாற மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் கெட்டவங்க வந்து எந்த சூழ்நிலையிலும் நல்லது பண்ண மாட்டாங்க, நல்லவங்க எந்த சூழ்நிலையிலும் கெட்டது பண்ண மாட்டாங்க அப்படின்றத சொல்கிறது தான். ஸோ எந்த சூழ்நிலையை வந்தாலும் நாம் முன்னே இருந்த இயல்பு நிலையிலேயே நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான். புலி பசித்தாலும் புல்லை உண்ணாது அப்படின்றது. அடுத்ததாக காட்டு வளமே நாட்டு வளம். காடு எவ்வளோ அளவுக்கு வளம் இருக்கோ அதை பொறுத்து தான் நாடோட வளம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஆளும் வேலும் எப்படி பல்லுக்கு உறுதியாக இருக்கோ அந்த மாதிரி நாலடியாரும் திருக்குறளும் பார்த்திங்க அப்படின்னா சொல்லுக்கு உறுதியாக இருக்கிறது. ஒன்றுரா முன்றிலோ இல்லை அப்படின்றத பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை, ஏதாவது ஒன்று அங்கே இருக்கும். ஸோ அதை சொல்கிறது தான் ஒன்றுமில்லாத வீடு ஏதும் இல்லை அப்படின்றது. கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்றதுலேருந்து வந்திருக்கும். கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஸோ கல்வி கற்றவனுங்களுக்கு, நிறைய கற்றவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அது அயல் நாடு கிடையாது, அது வந்து கற்றறிந்தோருடைய நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எங்கே போனாலும் வந்து அவங்களுக்கான அந்த சிறப்பு இருக்கும். கற்றவனுக்கு கட்டு சோறு வேணாம், ஏதாவது போகிற வழியில் உணவு கொண்டு போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அவனோட கல்வியே அவனுக்கு வந்து சாப்பாடு கொண்டு வரும் அப்படிங்கிறது தான். அடுத்தது கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை அப்படிங்கிறது. ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் அப்படின்றது. அதாவது அவரவர் வாழ்க்கையில் வெற்றிகளையே பார்க்காத மனிதன் அப்படின்றவன் வந்து குறை மனிதன். அதை தான் வந்து ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆள் பாதி ஆடை பாதி உங்களுக்கு தெரியும். நெல்லுக்கு நண்டோட, கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நடவு பழமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த இடைவெளியில் இந்த பயிர்களை நடணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நெல்லுக்கு நண்டோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் நடுறதுக்கு நண்டு புகும் அளவுக்கு வந்து இடைவெளி விட்டு நடணும் அப்படிங்கிறது. அடுத்தது கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து நடுறாங்களே அதுக்கு வந்து மாட்டு வண்டி போகும் அளவுக்கு வந்து இடைவெளி விட்டு நட வேண்டும். தென்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா தேரோட அப்படின்றது. ஸோ ஒரு தேரை வந்து போகும் அளவுக்கு இடைவெளி விட்டு நடணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நடவு பழமொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக செய்யும் தொழிலில் சீர்தூக்கி நெய்யும் தொழிலுக்கு நிகர் இல்லை. ஸோ எல்லா வகையான தொழிலையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா நெய்யக்கூடிய ஸோ நெசவு தொழிலை சொல்கிறாங்க, அதுக்கு வந்து நிகர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் பாழ். ஸோ ஒரு செயலை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத விட ஆரம்பித்ததுக்கப்புறமா அதை தொடர்ந்து செய்கிறதுல தான் நம்ம வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான். பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் பாழ் அப்படிங்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு, நோய் இல்லாமல் இருக்கிறதே நமக்கு பெரிய செல்வம் தான் அப்படின்றது. அடுத்தது உணவே மருந்து, மருந்தே உணவு, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. வழக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியக்கூடாது. ஸோ நம்மளுடைய கைகளே வந்து என்ன பண்ணும், கொடுக்காமல் தடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் வழக்கை கொடுப்பது இடக்கை தடுக்கக்கூடும் அப்படின்றது. அதே மாதிரி போலி வேஷத்துக்காக ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது அப்படின்றதும் சொல்லுவாங்க. இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கு சிறகு. ஸோ இறக்கிற காலம் வர டைமில் தான் பார்த்திங்க அப்படின்னா ஈசலுக்கு சிறகு முளைக்கும். ஸோ அது பறக்க ஆரம்பிக்கும், அதை சொல்கிறது. அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். ஸோ இது எக்ஸாக்டாக என்ன மீனிங் அப்படின்றது தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுக்களை உறவு அப்படின்றது சமையல் சமைக்கிறத சொல்கிறது தான். அடுத்தது பாருங்கள், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஸோ நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எதுவுமே வந்து ஒரு அளவோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ இது வந்து தெரியும், நம்மளோட மனசு என்ன அப்படிங்கிறத நம்ம முகத்தை வச்சு தெரிஞ்சிடலாம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம முகமே வந்து காட்டி கொடுத்துரும். ஸோ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. ஸோ கடுகு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, அதோடைய காரத்தன்மை வந்து குறையாது அப்படிங்கிறது ஏற்ற மாதிரி தான். ஸோ ஆற்றல் உடையவர்கள், திறமை உடையவங்களுக்கு வந்து சின்னவங்க பெரியவங்க அப்படின்ற பேதம்லாம் கிடையாது. ஸோ யாராக இருந்தாலும் அவங்கவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய திறமை இருக்கும். அதுதான் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்றது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஸோ ஆத்திரம், அவங்களே வந்து கோவத்தில் இருக்காங்க. அப்போ வந்து என்ன முடிவு, டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. பின் விளைவுகளை வந்து யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுடைய அறிவு வந்து ஒரு நிலையில் இருக்காது. ஸோ அதை யோசிக்கவும் மாட்டாங்க. ஸோ அதை தான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்கிறது. ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு. ஸோ வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருந்துக்கணும் அப்படின்றது தான் ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு. காலம் பொன் போன்றது. ஸோ இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். காலம் வந்து பொன் போன்றது, அதை வீணாக்காமல் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது. அடுத்தது தன் கையே தனக்குதவி. ஸோ ஒரு பணியை நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா மற்றவங்கள நம்பாமல் நம்மளையே நம்பி நம்ம பண்ணணும். ஸோ தன் கையே தனக்கு உதவி அப்படின்றது தான். இளங்கன்று பயம் அறியாது. ஸோ இளம் பருவத்தினர் அப்படின்றவங்க வந்து பின்னாடி வரக்கூடிய துன்பத்தை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஸோ ஒரே முடிவினை வந்து அவங்களே எடுப்பாங்க. ஸோ அவங்களே பண்ணுவாங்க. இதுதான் வந்து இளம் கன்று பயம் அறியாது. ஸோ அந்த விளைவுகள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றது தான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஸோ இளமையில் கல்வி கற்காதவங்க முதுமையில் கல்வி கற்க முடியுமா? ஸோ முடியாத காரியம். அந்த மாதிரி தான் எல்லா வேலையுமே சின்ன வயசில் பண்ண முடியாதது பெருசானாலும் பண்ண முடியாது அப்படின்றது தான். அடுத்ததாக மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்காதே. ஸோ மண் குதிரை அப்படின்றது வந்து இப்போ ஆற்றுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மண் திட்டுகள், மண் குதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்பி ஆற்றுக்குள்ளே இறங்கக்கூடாது. அதுவே வந்து நீரில் ஊறி போய் இருக்கும் இல்லையா, தண்ணீரில் ஊறி போய் இருக்கும். ஸோ அதில் காலை வச்சோம் அப்படின்னா தண்ணீரில் மூழ்கிடும். அதை நம்பி நம்ம வந்து ஆற்றுல இறங்கக்கூடாது அப்படின்றது தான். அடுத்தது குந்தி தின்றால் குன்றும் மாளும் அப்படின்றது. ஸோ எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, ஏற்கனவே சேர்த்து வச்சுருக்க சொத்தை வந்து இப்போ எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அதிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னாலும் எவ்வளோ பெரிய எவ்வளோ செல்வமாக இருந்தாலும் அது ஒரு நாளில் கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி தான். ஸோ மாலும் அப்படின்னா அழியும் அப்படின்னு அர்த்தம். சேமித்து வைக்கக்கூடிய பெருஞ்செல்வத்தை உழைக்காமலே செலவழிக்கிறது தான் இப்படி சொல்கிறது. அடுத்தது யானைக்கும் அடி சறுக்கும். யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்களும் தப்பு பண்ணுவாங்க அப்படின்றத சொல்கிறது தான். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். ஸோ என்ன நீங்கள் விதைக்கிறீங்களோ நீங்கள் தான் அறுவடை பண்ணுவீங்க. அந்த மாதிரி நல்ல செயல்களை நாம் வந்து விதைச்சோம் ஆமனா நல்லதே நடக்கும். கெட்டதை விதைக்கிறோம் அப்படின்னா கெட்டது தான் நமக்கு கிடைக்கும். அதை சொல்கிறது. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை.
சுற்றம் அப்படின்றது சொந்தம். ஸோ குற்றம் பார்த்துட்டே இருக்கும். ஸோ இவங்க குறை அவங்க குறை அப்படின்னா நமக்கு யாரும் வரமாட்டாங்க, நமக்கு எதுவும் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. எறும்பு ஊற கல்லும் தேயும் ஆல்ரெடி பார்த்தோம். ஊழி பெயரினும் தாம் பெயரார். ஸோ நல்ல பண்புகளை கொண்டவங்க பார்த்தீங்க அப்படின்னா வாழ்வில் உயர்வு தாழ்வு வந்தாலும் அவங்களோட நிலையிலிருந்து மாற மாட்டாங்க. ஊழி பெயரினும் தாம் பெயரார் அப்படின்றது. அடுத்ததாக புக்கில் கொடுத்துருக்கிற எக்ஸசைஸ்லாம் பார்க்கலாம். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது என்ற ராமனின் கூற்று பின்வரும் இரு பழமொழிகளில் எதற்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நிழலின் அருமை வெயிலில் தெரியும், ரெண்டாவது வந்து சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்றது. ஸோ நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா. அடுத்ததாக திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஸோ திரவியம் அப்படிங்கிறது செல்வத்தை சொல்லக்கூடியது தான். கடல் கடந்து போயாவது செல்வத்தை தேடு அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த பழமொழியோட பொருள். அடுத்ததாக வட்டத்தில் உள்ள பழமொழிகளை கண்டுபிடித்து எழுதுகள்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ முயற்சி திருவினையாக்கும். ஸோ நம்ம எவ்வளோ முயற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த நம்மளோட வெற்றி வந்து இருக்கும் அப்படின்றது. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்றது இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு லிமிட் தான், அதை சொல்கிறது தான். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். எந்த ஒரு செயலுக்குமே ஒரு ஆதாரம் அப்படின்றது ஒன்று இருக்கணும், அப்போ தான் அது செய்ய முடியும். அறிவே ஆற்றல். ஸோ நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய அறிவு தான் நம்மளுடைய ஆற்றல். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, சேர்ந்து இருக்கிறது தான் நல்லது அப்படின்றது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோய் இல்லாமல் இருக்கிறது சிறந்த செல்வம். வருமுன் காப்போம். ஸோ வரத்துக்கு முன்னாடியே வந்து அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் வந்து எடுக்கிறது. So prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சுத்தம் சோறு போடும் ஆல்ரெடி பார்த்தோம். பருவத்தே பயிர் செய். ஸோ அந்த அந்த டைமில் பண்ண வேண்டியதை அந்த டைமில் பண்ணிடணும். ஸோ பருவத்தே பயிர் செய் அப்படிங்கிறது தான். ஸோ உகந்த காலத்தில் செய்ய வேண்டிய செயலை செய்யணும் அப்படின்றது. பசித்து புசி அப்படின்னா பசி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிடு அப்படின்றது. ஸோ இந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் இதெல்லாமே. அடுத்ததாக பழமொழிகளை பயன்படுத்தி சொற்றொடர் அமைக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கு பாய்வது போல அப்படின்னா, ஸோ நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கு பாய்வது போல படிக்கும் நல்லார் சொன்ன அறிவுரை தீயவருக்கும் போய் சேர்ந்தது. ஸோ கெட்டவங்களுக்கும் சொல்கிறாங்க, அதை எடுத்துக்கிறது அவங்களோட இது. தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஸோ தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும் போல் பிறர் கூறும் அறிவுரை கடினமானாலும் அதை நம்மை நல்வழிப்படுத்தும்.
மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் அப்படின்னா கடினமான செயலையும் விடாமுயற்சியோடு செஞ்சால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது. கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகாது. அந்த மாதிரி பிறருக்கு நாம் சொல்லி கொடுக்கறதுனால நம்மளுடைய அறிவானது குறைபடாது அப்படின்றது. அடுத்ததாக பழமொழிகளை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. செகண்டு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை. விருந்தும் மருந்தும் 3 நாள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றது. அடுத்ததாக பழமொழியை பயன்படுத்தி சொற்றொடர் அமைக்க. பதறாத காரியம் சிதறாது. ஸோ பதறா காரியம் சிதறாது அப்படின்றது நிதானமாக செயல்படுறத வந்து சொல்கிறது. எதிலும் வெற்றி கிட்டும். ஸோ நிதானமாக செயல்பட்டால் எதிலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பதறா காரியம் சிதறாது. ஒரு கை தட்டினால் ஓசை வராது அப்படின்றது நம்முடைய ஒற்றுமை இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறது. ஒற்றுமை இல்லையில் உயர்வில்லை. ஒரு கை தட்டினால் ஓசை வராது. பழமொழியை நிறைவு செய்க. இளமையில் கல்வி அப்படின்றது சிலையில் எழுத்து. சிலையில் எழுத்து எழுதுறது மாதிரி தான் இளமையில் கற்கிறது என்றைக்கும் அழியாது. சித்திரமும் கைப்பழக்கும் செந்தமிழும் நாப்பழக்கும் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஐயவர் வரும் மட்டும் அமாவாசை காத்திருக்குமா. ஸோ காலம் வந்து யாருக்கும் நில்லாது, அதாவது கடந்து போக வேண்டியது போயிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய செயல்களை நாம் தான் செஞ்சுக்கணும். ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமா அப்படின்றது முன்னையே பார்த்தோம். கூட்டு முயற்சியின் முக்கியத்துவம். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு அப்படின்னா ஒற்றுமையாக இருந்தால் என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்றது. ஸோ இதிலே வந்து நிறைய பழமொழிகள் கேட்டிருப்பாங்க. வாழ்வியல் பழமொழிகள் என்னென்ன, அதுக்கப்புறம் கல்வி ரிலேட்டடாக சுகாதாரம் தொடர்பானது, அதுக்கப்புறம் விலங்குகள் தொடர்பாக, அதுக்கப்புறம் பறவைகள் தொடர்பாக, இது ரிலேட்டடான பழமொழிகள்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. வாழ்வியல் ரிலேட்டடான பழமொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசைக்கு இல்லை இரக்க குணம். ஸோ பேராசை வந்துட்டாலே வந்து அங்கே என்னது கெட்ட குணங்கள்லாம் வந்துடும். ஸோ அங்கே பேராசைக்கு இல்லை இரக்க குணம் அப்படின்றது. நல்ல அறிவுரை விலை மதிப்பற்றது. வாய்மையே வெல்லும். இளம் கன்று பயம் அறியாது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இந்த மாதிரி நிறைய வாழ்வியல் பழமொழிகள்லாம் இருக்குது. அதே மாதிரி கல்வி அப்படின்னு எடுத்துட்டிங்கனாலும் அதுக்கும் நிறைய இருக்குது. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, கற்பித்தவன் கண்ணை கொடுத்தவன். கல்வி என்ற பயிருக்கு கண்ணீர் என்கின்ற மழை வேண்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கல்லாடம் படித்தவனோடு சொல்லாடாதே. ஸோ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அள்ளும் பகலும் கசடற கல், சிறுமையிற் கல்வி சில எழுத்து. நா அசைய நாடு அசையும், பாடம் ஏறினும் ஏடது கைவிடேல். கைப்பொருள் தன்னிலும் மெய்ப்பொருள் கல்வி, பழிப்பான் கல்வி பாவத்தின் ஊற்று. அற்ப படிப்பு ஆபத்தை விளைவிக்கும், கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு. கல்வி ஒன்றே அழியா செல்வம். ஸோ இந்த மாதிரி அவங்க கேட்டிருக்கிறதெல்லாம் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பழமொழிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்னதில் தப்பு இருந்தாலோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சாலோ நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இது ரிலேட்டடான பழமொழி ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.